போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து
சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எதிர்மறை வாக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு அதிகரித்துக் கொண்டு போகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு என்பதற்கு எடுத்துக்காட்டாக எல்லா பக்கங்களிலும் பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் மழுப்பிக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை நிலை. இன்னும் இருக்கின்ற 2 மாதங்களிலே வாக்குறுதிகளை இந்த அரசு நிறைவேற்ற முடியாது என்று வாக்காளர்களுக்கு நன்கு தெரியும். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. மேலும் கட்சிகள் சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும் நாட்களிலே உள்ளது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
அதிமுக மூத்த அமைச்சர்களாக இருந்தவங்க எல்லாம் வந்துட்டு இப்ப டிவிகேல போய் சேர்றாங்க, அடுத்தும் வருவாங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்றாரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையிலே வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்றால், மத்தியில் பாஜக, மாநிலத்திலே அதிமுக தலைமை என்பதுதான் அதிகாரப்பூர்வமான செயல்பாடு.
சார், நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு நீண்ட வரலாறாவே போய்கிட்டு இருக்கு. நிரந்தர தீர்வு எட்ட முடியவில்லை. இதுக்கு வந்து நம்ம தரப்புல இருந்து அழுத்தங்கள்
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும். அச்சமின்றி அவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்து கொள்ள முடியும் என்ற பல முறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் இணைந்து பேசி முடிவுகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக இலங்கை அரசுக்கு நம்முடைய வெளியுறவுத்துறையின் மூலம் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இலங்கையினுடைய கடற்படை கண்மூடித்தனமாக நடந்து கொள்கிறது. அதனை கண்டிக்கும் வகையிலே இந்திய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இலங்கை அரசும் உண்மை நிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு கோட்பாடுகள் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இதுபோல கண்மூடித்தனமான செயல்பாடுகளிலே அவர்கள் ஈடுபட மாட்டார்கள்.
சார், இந்த திருப்பரம்
இலங்கை கடற்கொள்ளையர்களையும் கட்டுப்படுத்தும் வகையிலே இரண்டு நாட்டினுடைய நேவி தங்களுடைய பணிகளை துரிதப்படுத்த வேண்டும்.
திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பாக வந்து பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டு இருக்கு. உங்களோட
நியாயம் என்னமோ அதன் பக்கம் இருக்க வேண்டும். இந்த நாடு சட்டத்துக்கு உட்பட்ட நாடு என்பதை மட்டுமே நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும், அனைவரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய விருப்பம்.
நன்றி.